அனைத்து வியூவர்ஸ்களுக்கும் வணக்கம். நெட்ஃப்ளிக்ஸில் ஏதாவது காமெடி படம் இருக்குமான்னு பார்த்தப்ப தான் இந்த மேட் ஸ்கொயருங்கிற படத்தை பார்த்தேங்க. இந்த படம் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து நான் பார்த்துட்டு செம்ம காமெடியாக இருக்கும். இந்த பார்ட்டும் அதுக்கு சலிச்சதே இல்லை, அதோட தொடர்ச்சி தான் இந்த பார்ட்டும். நீங்கள் ஃபஸ்ட்டு பார்ட்டு பார்த்தா தான் யார் யார் என்னென்ன கேரக்டருங்கிறது உங்களுக்கு புரியும். பார்ட் டூ நீங்கள் டேரெக்டாக பார்த்தாலே இந்த படம் வந்து உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக தான் இருக்கும். செம்ம என்டர்டைன்மெண்டான ஒரு தெலுங்கு படம் தான். தமிழ் டப்ல நெட்ஃப்ளிக்ஸில் இப்போ ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. படத்தோட ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா நம்ம லட்டு வந்து ஜெயிலில் இருக்காருங்க. ஜெயிலில் இருந்து ஒரு ஃபிளாஷ்பேக் சீன் மாதிரி சொல்றாரு தன்னோட ஃப்ரெண்ட்ஸை பற்றி. இந்த ஃப்ரெண்ட்ஸால தான் இவர் ஜெயிலில் இருக்காரு. ஏன் ஜெயிலில் இருக்காரு, அந்த ஃப்ரெண்ட்ஸால இவருக்கு என்ன நடந்தது தாங்க இந்த படத்தோட ஃபுல் ஸ்டோரி. ஓவராலாக படம் பார்த்தீங்கன்னா போரே அடிக்காம நல்லா விறுவிறுப்பாக செம்ம காமெடியாக போகுதுங்க. படத்தோட ஸ்க்ரீன் பிளே, பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது ரொம்ப நல்லா அழகாக காட்டியிருக்காங்க. படத்தில் செகண்டாக பார்த்தீங்கன்னா சுனில் வந்து ஒரு வில்லன் கேரக்டரில் வருவார். செம்ம கேரக்டருங்க. அதை பாருங்க, படத்தில் உங்களுக்கே புரியும். செம்ம காமெடியாக இருக்கும். வில்லன் கேரக்டர் தான். இந்த படத்தில் லட்டுவோட ஹைலைட் பார்த்தீங்கன்னா லட்டுவோட அப்பா தாங்க. அவரோட கேரக்டரு சொல்லவே தேவையில்ல, செம்ம ஃபன்னாக இருந்துச்சு. இந்த படம் வந்து நல்லா இருக்கு. ஃபேமிலியோட நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். இதே மாதிரி மூவி ரிவ்யூஸ், மூவி அப்டேட்டுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.